வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த பதிவிலே சர்வ வசிய தன ஆகர்ஷண சங்கல்பத்தை பற்றி முழு விளக்கத்தை காண இருக்கின்றோம். சங்கல்ப மந்திரம் கிடைத்த விதம், மந்திரத்தின் விளக்கம், யார் யாரெல்லாம் இந்த சங்கல்பத்தை செய்யலாம், எந்த நேரத்தில் எப்பொழுது செய்ய வேண்டும், என்னென்ன பொருட்கள் தேவை, மந்திரத்தை உச்சரிக்கும் விதம் எப்படி செய்ய வேண்டும், இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். நம் முன்னோர்கள் கண்டறிந்த பொக்கிஷங்களிலே மிகப்பெரிய பொக்கிஷம் மந்திரம். மந்திரங்களுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. அந்த மந்திரங்களை பீஜாட்சர மந்திரம் என்று சொல்வார்கள். மந்திரங்களை பயன்படுத்தி அருள் செல்வத்தையும் பொருள் செல்வத்தையும் பெருக்கிக் கொள்ள முடியும். இன்று வரை மந்திரம் மறையாமல் இருப்பதற்கு காரணமும் அதுதான். நமது குருமகான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தனது 35 வயதில் ஞானத்தை அடைந்தார். அதன் பின்னர் அவர் 5 ஆண்டுகள் குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தார். பிறகு 40 வயதிற்கு மேல் தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டு யோக பயிற்சிகளை பலருக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார். தாடி வைத்து தவம் செய்வதை அறிந்து நிறைய மகான்கள் இவரை சந்தித்து அவரிடம் நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டனர். அவர்களும் சில விஷயங்களை மகரிஷியிடம் கொடுத்து சென்றனர். அதில் ஒரு மகான் நம்முடைய குருவை பார்த்து, உன்னுடைய நோக்கம் மிகச் சிறந்த நோக்கமாக உள்ளது. அதாவது மகரிஷியோட நோக்கம் என்ன? உலக மக்கள் அனைவரும் உடல் நலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் மன நலத்தோடும் இருக்க வேண்டும் மற்றும் இந்த உலகம் சமாதானம் அடைய வேண்டும். இந்த நோக்கத்தை நிறைவேற்ற உங்களுக்கு நிறைய சக்தி தேவைப்படுகிறது. பஞ்சபூத பிரபஞ்ச சக்திகள் தேவை. அது மட்டுமில்ல, மக்களுடைய ஒத்துழைப்பு, அரசின் உதவி, இவற்றையெல்லாம் பெற நீங்கள் பொருளாதாரத்திலும் செல்வத்திலும் முன்னேற்றம் அடைய வேண்டும். அதற்கு என்னிடம் ஒரு மந்திரம் இருக்கு, அதை நான் உங்களிடம் தருகின்றேன். அது நீங்கள் முறையாக சொல்லிக்கொண்டே வந்தால் நீங்கள் நினைக்கின்ற நோக்கம் நிறைவேறும் என்று சொல்லி இந்த சர்வ வசிய தனாகர்ஷண சங்கல்பத்தை கொடுத்து சென்றார். மகரிஷி அவர்கள் அதை பெற்று கொண்டார். இருந்தாலும் அதை ஏற்க உடன்பாடில்லை. ஏனென்றால் மகரிஷி அவர்கள் ஞான மார்க்கத்திலே வாழ்ந்து வந்தார்.
சடங்குகள் சம்பிரதாயங்கள் செய்தால்தான் இந்த பலன் கிடைக்கும் என்று மகரிஷி அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. நாம் செய்கின்ற உடற்பயிற்சியின் மூலம் கிடைக்காத ஒன்று இந்த மந்திரத்தின் மூலம் கிடைக்கவா போகிறது என்று அதை பயன்படுத்தவில்லை. ஆனால் ஏற்றுக்கொண்டார். இது மட்டுமில்ல, இன்னும் நிறைய பயிற்சிகளை கற்றுக்கொண்டார். அதெல்லாம் மனித வாழ்க்கைக்கு தேவையில்லை என்று அதை பயன்படுத்தவில்லை. இந்த நிலையில் பயிற்சிகள் போய்கிட்டு இருக்கு. ஆனால் பெரிய அளவில் அன்பர்கள் வரவில்லை. ஒரு நாள் ஒரு வைர வியாபாரி தனது தொழிலே நஷ்டம் ஏற்பட்டு விட்டது என்று மகரிஷி அவரிடம் கூறிய பொழுது மகரிஷி அவர்களுக்கு உடனே இந்த மகான் கொடுத்து சென்ற மந்திரம் ஞாபகத்துக்கு வந்தது. இதை 108 முறை 48 நாள் தொடர்ந்து செய்து கொண்டு வா என்று கூறி அனுப்பிவிட்டார். அந்த வியாபாரியோ 40 நாளிலே திரும்பி வந்து, எனக்கு போன செல்வம் ஒரு பெரும் பகுதி திரும்ப கிடைத்துவிட்டது, அதனால் உங்களுக்கு நன்றி சொல்ல வந்தேன் என்றார். இன்னொரு சம்பவம், மகரிஷி அவர்கள் பெரிய தொழிலதிபராக இருந்த பொழுது, அதாவது 1000 தறிகள் 2000 குடும்பங்கள் வேலை பார்த்த பொழுது, தன்னுடைய நண்பர், அவரும் ஒரு பெரிய தொழிலதிபர், திடீரென்று தொழில் முடங்கி சாதாரண நிலைக்கு வந்து விடுகின்றார். அப்போ மகரிஷி அவர்களே அவர்கள் வீட்டுக்கு போய் இந்த தனார்த்தன சங்கல்பத்தை நடத்தி கொடுக்கின்றார். பிறகு மிக விரைவாக அவர் மீண்டு வருவதை மகரிஷி பார்க்கின்றார். மகரிஷி அவர்களின் குணம் எதுவென்றால், ஒருவர் கொடுத்தாங்கன்னா அதை அப்படியே மக்களுக்கு தரமாட்டாங்க. அதை ஆராய்ந்து உணர்ந்து விளைவறிந்து பின்னர் தான் மக்களுக்கு கொடுப்பாங்க. அதுபோல இந்த சங்கல்பத்தை பயனை 2 முறை 2 இடங்களில் ஆராய்ந்து பார்க்கின்றார். பிறகு தவம் செய்யும் பொழுது மௌன நிலையில் துரியத்தில் இருக்கின்ற பொழுது எல்லோருக்கும் செல்வத்தை பெருக்குவதற்காக ஒரு 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லப் போகின்றேன் என்று மௌனத்தில் சொல்கின்றார். அதே போல 108 முறை மந்திரத்தை மௌனத்திலேயே சொல்கின்றார். அந்த தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள் ஒரு மாற்றத்தை உணர்ந்ததாக சொல்கின்றனர். அப்போ இந்த மந்திரம் நன்கு வேலை செய்வதை உணர்கின்றார். பிறகு 1976 காரைக்காலில் எல்லா மக்களும் இருக்கின்ற இடத்தில் இந்த மந்திரத்தை சொல்கின்றார். எல்லா மக்களும் பயனடைகின்றனர்.
முதலிலே பயிற்சிக்கு அன்பர்கள் குறைவாகவே வந்து கொண்டிருந்தனர்கள். இப்பொழுது மெல்ல மெல்ல வளர்ந்து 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 உலகம் முழுவதும் அறிவுத்திருக்கோயில்கள் கட்டப்பட்டுவிட்டது. அதற்கு இந்த மந்திரமும் ஒரு காரணம்தான். சரி, அடுத்ததாக இந்த மந்திரத்தின் விளக்கத்தை பற்றி பார்க்கலாம். சர்வ என்றால் எல்லாம் வல்ல, அதாவது எல்லாம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாம். வசியம் என்றால் இணக்கமாக, தனம் என்றால் செல்வத்தை குறிக்கும், அகார்சனம் என்றால் ஈர்த்தல், சங்கல்பம் என்றால் உறுதிமொழி இல்லைனால் வேண்டுதல், அதாவது எல்லாம் வல்ல எல்லா செல்வத்தையும் நமக்கு இணக்கமாக ஈர்க்கக்கூடிய வேண்டுதல். ஹரி என்றால் பெருங்கடவுள், அதாவது சிவனையும் பெருமாளையும் குறிக்கும். ஓம் என்பது பிரணவ மந்திரம். ஐம் என்பது சரஸ்வதியை குறிக்கும். கிரீம் என்பது மகாவிஷ்ணு மந்திரம். சவ்வும் என்பது நரசிம்மரை குறிக்கும். இந்த இம் இம் என்ற வார்த்தை அதனுடன் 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 என்பதை குறிக்கும். சந்திரலட்சுமியே நமக. லட்சுமி என்றால் பணத்தை, செல்வத்தை குறிக்கும். நமக என்றால் நமஸ்காரம், வணக்கம் என்று பொருள். நமக்கு வேண்டியதை தருவதற்காக அவர்களை வரவழைத்து வணக்கம் என்கின்றோம். அடுத்தது கிரம் கிரீம் சுவர்ணலட்சுமியே நமக. கிரம் என்றால் வேதத்தில் சொல்லப்பட்ட பதங்களை அமைத்து பவர் கூட்டுவதைத்தான் கிரம். கிரீம் என்றால் காளியை குறிக்கும். சொர்ணலட்சுமி என்றால் தங்கம் போன்ற பொன் பொருள்களால் குவிக்கப்பட்டிருக்கின்ற லட்சுமியைத்தான் சொர்ண லட்சுமியே நமக என்று சொல்கின்றோம். அடுத்தது வங் சங் டங் ரிங் வீரலட்சுமியே நமக. அப்படி என்றால் வங் சங் டங் ரிங் என்று நேரடியாக பொருள் இல்லை. ஆனால் இந்த வீரலட்சுமிக்கு நல்ல உத்வேகத்தை கொடுத்து வணங்குகின்றோம். அடுத்தது நவ்வும் மவ்வும் நடுவெடுத்தாகிய சூரிய லட்சுமியே நமக. நவ்வும் இம்முக்கு ஜோதிடத்திலே கா என்று பொருள். காவுக்கு சூரியன் என்று அர்த்தம். மீண்டும் அந்த சூரியனை நடுவெழுத்தாகிய சூரிய லட்சுமியே நமக என்று சொல்கின்றோம். அடுத்தது தெய்வ வசிய என்றால் இறை சக்தி, இறை ஆற்றல். அந்த பேராற்றல் நமக்கு இணக்கமாக இருக்க வேண்டும். பூதவசிய என்றால் பஞ்சபூத சக்திகள் நமக்கு இணக்கமாக இருக்க வேண்டும். லோகவசிய என்றால் இந்த உலகம் நமக்கு இணக்கமாக இருக்க வேண்டும்.
ராஜவஷ்ய என்றால் நமது அரசாங்க செயல்பாடுகள் அனைத்தும் நமக்கு ஒத்து இணக்கமாக இருக்க வேண்டும். ஜனவஷ்ய என்றால் மக்கள் எல்லோருடனும் எனக்கு இணக்கமாக இருக்க வேண்டும். புருஷவஷ்ய ஸ்ரீவஷ்ய என்றால் ஆண் பெண் கணவன் மனைவியோடு இணக்கமாக இருக்க வேண்டும். புத்திர சம்பத்வசிய என்றால் குழந்தைகள் மற்றும் 7 சம்பத்துகள் மனித வாழ்க்கைக்கு தேவை. மகரிஷி சொல்லியிருக்கிறார்ல, உடல் நலம், அறிவின் உயர்வு, குணம், புகழ், கீர்த்தி, சுகம், செல்வம், இந்த 7 சம்பத்துகளையும் நமக்கு இணக்கமாக நன்மையே செய்யக்கூடிய வகையில் அமைய வேண்டும். நாகலோகத்தில் உண்டாகின்ற சர்வ ஜீவ பிராணிகளும் பிரபஞ்சத்தில் இருக்கின்ற எல்லா உயிர்களும் உன் வசம் ஆனாற்போல், அதாவது அவருடைய வசம்தான் இருக்கின்றது, சரிங்களா? அதை என் வசமாக வஷ்ய வஷ்ய ஓம் சுவாக, இங்க என் வசம் என்றும் சொல்லலாம், இல்லை எங்க குடும்ப வசம் என்றும் சொல்லிக்கொள்ளலாம். தொழில் விருத்தியாக வேண்டுமானால் என் தொழில் வசமாக என்றும் சொல்லலாம். இல்லை நிறுவனத்தின் பெயர் இருந்துதான் பெயரை சொல்லி வசமாக என்று சொல்லலாம். குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா வர வேண்டும் என்றால் குழந்தையுடைய பெயரை சொல்லி வஷ்ய வஷ்ய ஓம் சுவாக என்று சொல்லலாம். ஒருத்தருக்கு உடல் ஆரோக்கியம் இல்லை என்றால் அவர் பெயரை சொல்லி வஷ்ய வஷ்ய ஓம் சுவாக என்று சொல்லலாம். ஆனால் இதில் ஏதோ ஒன்றை மட்டும்தான் குறிக்கோளாக வைத்து சொல்ல வேண்டும். ஒரு முறை சொல்லும் பொழுது தொழிலை பற்றியும், இன்னொரு முறை சொல்லும் பொழுது குழந்தைகளுடைய பெயரை சொல்லியும், மற்றொரு முறை சொல்லும் பொழுது செல்வத்தை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் மாற்றி மாற்றி சொல்லக்கூடாது. ஒன்றை குறிக்கோளாக வைத்து தான் சொல்ல வேண்டும். இதில் தொழில் முன்னேற்றம் இல்லை, செல்வத்தில் குறைபாடு, திருமண தடை இவை அனைத்துமே விரைவில் நீங்கிவிடும். அடுத்ததாக யார் யார் இந்த சங்கல்பத்தை செய்யலாம்? இப்படிப்பட்ட மந்திரத்தை யாரும் யாரிடமும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது என்று சொல்வார்கள். ஆனால் நமது குருமகான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றார், எல்லாரும் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். அதாவது தவம் பயிலாதவர்களோட செய்யலாம். அடிப்படை பயிற்சி முடித்த அன்பர்கள் துரியத்திலிருந்து செய்யலாம். அகத்தாய்வு முடித்திருந்தால் சக்திகளம் சிவகலத்தில் நின்று செய்வதற்கு முயற்சி செய்யலாம். சரி, தவம் கற்றுக்கொள்ளாதவங்க நல்ல சிந்தனையோடு நல்ல எண்ணத்தோடு ஒரு லட்சுமி போட்டா வைத்து இறைவனை நினைத்து பண்ணலாம்.
தவம் கற்றவர்கள் லட்சுமி போட்டோ வைக்க வேண்டுமா என்றால் தேவையில்லை. லட்சுமி என்பது செல்வத்தை குறிப்பது. அதாவது போட்டோ வைத்து பண்ணும் பொழுது செல்வத்தை பற்றியே நினைப்பு வரும். செல்வத்தை ஈர்ப்பதற்கான ஒரு முயற்சி. அப்போ தவம் பயிலாத அன்பர்களும் இந்த சங்கல்பத்தை செய்யலாம். சரி, அடுத்தது எல்லா நாட்களிலும் எந்த நேரத்திலும் செய்யலாமா என்று கேட்டால் இல்லை. இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு எப்பொழுதெல்லாம் நமக்கு தகுந்தாற்போல் இருக்கும் என்பதை மகான்கள் கண்டுபிடித்து வைத்திருக்கின்றார்கள். அதை கோரை என்று சொல்வார்கள். அதாவது நவகோள்களுடைய ஆற்றல் இந்த பூமியிலே எப்ப தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கண்டுபிடிச்சது தான் கோரைகள். இது ஒவ்வொரு நாளும் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை அந்தந்த நாளில் கோரை இருக்கும். இப்போ திங்கட்கிழமை காலை 6 to 7 சந்திரகோரை, செவ்வாய் செவ்வாய் கோரை, புதன் புதன் கோரை, வியாழன் குரு கோரை, வெள்ளி சுக்கிரகோரை, சனி சனி கோரை, ஞாயிறு சூரியகோரை. இதில் எந்த கோரையில் செய்யலாம் என்றால் ஒன்று சுக்கிரகோரை, இல்லை குருகோரை, அதாவது வெள்ளி வியாழன். ரொம்ப தெரியவில்லை என்றால் காலான்ற பின்னாடி பார்த்தீங்கன்னா கூட தெரியும். பொருளை நோக்கி செய்கிறீர்கள் என்றால் சுக்கிரகோரையில் செய்ய வேண்டும். அருளை நோக்கி செய்கிறீர்கள் என்றால் குரு கோரையில் செய்யவும். மற்ற நாட்களில் செய்யலாமா என்றால் செய்யலாம், ஆனால் பெரிய பலன் கிடையாது. குறிப்பாக செவ்வாய் சனிக்கிழமையில் செய்தால் பலன் ஏதும் கிடையாது. ஞாயிறு செய்யலாமா என்றால் செய்யலாம். அதாவது கோரை பார்த்து 7, 8 ஞாயிறு கோரையில் செய்யலாம். இன்னும் தமிழ் மாதப்பிறப்பு சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறக்கூடியதைத்தான் மாதப்பிறப்பு என்று வைத்துள்ளார்கள். அதனால தான் 12 மாதங்கள் 12 ராசிகள். தமிழ் மாதப்பிறப்பு பார்த்திங்கன்னா சித்திரை 1, தை 1, மார்கழி 1, புரட்டாசி 1ன்னு சில விசேஷ நாட்களாகவே இருக்கும். அல்லது அமாவாசை பௌர்ணமியில் செய்தால் இன்னும் மிக சிறப்பு. ஏனென்றால் அந்த நாளில் இயற்கையாகவே பிரபஞ்ச சக்தி நம்ம பூமியில் இருக்கு. அப்போ அந்த நேரத்தில் இதை சொல்லும் பொழுது இன்னும் அபரிவிதமான பலனை கொடுக்கும். எத்தனை முறை சொல்ல வேண்டும் என்றால் 9 மடங்கு. அது வருதாவது 9 மடங்கு வருமில்ல, 9, 18, 27, 36 இப்படி அதிகபட்சமாக 48, 108 மிக சிறப்பு.
கோரை என்பது 6 மணிக்கு மேல்தான் கோரை கணக்கு. அதற்கு முன்பு இருப்பது பிரம்ம மூர்த்தம், ரிஷி மூர்த்தம் என்று சொல்வார்கள். எப்பொழுதும் 6 மணிக்கு முன்பு எல்லா நாட்களிலும் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். ஏனென்றால் மகான்கள் உலவுகின்ற நேரம் மற்றும் பிரம்ம இறை சக்தி இறங்குகின்ற நேரம் அது. அதாவது 3 to 6 மணி வரை. இதில் எந்த காரியம் செய்தாலும் சுபமாகத்தான் இருக்கும். அப்போ 3 to 6 நீங்கள் சங்கல்பம் பண்ணும் பொழுது கோரை பார்க்க தேவையில்லை. வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் இப்படி தொடர்ந்து செய்து வர வேண்டும். அவர்களுடைய கர்ம வினைக்கேற்ப ஒரே வாரத்தில், அதாவது ஒரு டைம் 108 முறை சொல்லும் பொழுதே பலன் கிடைத்தவர்களும் உண்டு. தினமும் செய்யலாமா என்றால் செய்யலாம். ஆனால் என்னன்னா நம்ம உடம்பில் வெப்ப சக்தி அதிகமாகும், உஷ்ணம் அதிகமாகும். இதை சமன்படுத்த நாம் உணவு முறையை மாற்றி, வாழ்க்கை முறையை மாற்றி தினமும் சாந்தி தவம் செய்தால் உஷ்ணம் குறையும். நாம் வாரத்தில் ஒரு முறை 108 முறை சொன்னால் போதும். வேண்டுமென்றால் தினமும் தவம் செய்த பின்பு, இல்லை காலையில் எழுந்தவுடன் ஒரு 9 முறை தினமும் சொல்லலாம். அடுத்ததாக இந்த சங்கல்பத்தை செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை? நாம் இந்த மந்திரம் சொல்லும் பொழுது நம்மிடமிருந்து எனர்ஜி லாஸ் ஆகிக்கொண்டே இருக்கும். அதாவது உயிர் சக்தி கொடுத்துத்தான் இந்த மந்திரத்தை சொல்கின்றோம். அப்போ என்ன ஆகுனா, இந்த பிரபஞ்சத்திலிருந்து டைரக்டாக எனர்ஜி கிடைக்கும். இருந்தாலும் நாம் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தின் சக்தி ஒரு பொருளிலே பட்டு அந்த பொருளை நாம் சாப்பிடும் பொழுது அந்த எனர்ஜி மீண்டும் நமக்கு வந்து விடுகின்றது. அதனால்தான் பூஜை புனஸ்காரம் பண்ணும் பொழுது நெய்வேத்தியம் வைக்கிறாங்க. நாம் இந்த சங்கல்பத்தில் என்ன வைக்கிறோம் என்றால் பால் பாயாசம், இல்லை என்றால் பாசிப்பருப்பு பாயாசம். இவை இரண்டுமே நம்ம உடம்பிற்கு குளிர்ச்சியை தரும். அதாவது மந்திரங்கள் சொல்லும்போது உஷ்ணம் அதிகமாயிரும். இந்த உஷ்ணத்தை குறிப்பதற்காகத்தான் இந்த பால் பாயாசம், பாசிப்பயிறு பாயாசம் சாப்பிடுவது. அடுத்ததாக காயின். காயின் வைக்கிறது என்பது முழுக்க முழுக்க கவுண்டிங் பண்ணுவதற்காகத்தான். மொத்தம் 108 காயின் வைத்துக் கொள்ளவும். அதாவது 1 ரூபா காயின் வைக்கிறதுனாலும் வைக்கலாம், 5 ரூபா காயின், 2 ரூபா காயின், 10 ரூபா காயின், இல்லை வெள்ளி காயின். ஆக மொத்தத்தில் ஒரே காயினாக தான் இருக்கணும். 1 ரூபா காயினுன்னா 108ம் 1 ரூபா காயினாக இருக்கணும். 5 ரூபா காயினுன்னா 108ம் 5 ரூபா காயினாக இருக்கணும். சரிங்களா? நாம் சொல்லுகின்ற மந்திர சக்தி இந்த காயினில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு உள்ளே இதை ஈர்த்து கொள்ளும்.
சரிங்களா? இதை நாம் தினமும் சொல்ல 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 சொல்ல, மந்திரம் சொல்ல சொல்ல அது நல்லா அப்சர்வ் பண்ணிக்கு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். சரிங்களா? இதை பணம் வைக்கிற இடத்துல வச்சோம்னா அதிகமான செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும். சரிங்களா? இதை நீங்கள் மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம், இல்லை நீங்கள் உங்கள் பாக்கெட்டிலும் வைத்து கொள்ளலாம். அடுத்ததாக அச்சதை. அச்சதைக்கு தேவையானது பச்சரிசி, மஞ்சள், நெய் கலந்த அச்சதை வைத்து கொள்ள வேண்டும். அச்சதையின் பர்பஸ் என்னவென்றால், முதல்ல பச்சரிசி பார்க்கலாம். அரிசி என்பது மிகவும் பவர்ஃபுல்லான தானியம். அதாவது இயற்கையின் சக்திகளை அபரிவிதமாக இழுக்கக்கூடியது அரிசி. அந்த அரிசி முனை முறியாத பச்சரிசியாக இருக்க வேண்டும். ஏன் என்றால் அந்த முனைதான் இந்த பிரபஞ்ச சக்திகளை இழுக்கக்கூடியது. அடுத்ததாக மஞ்சள், இம்யூனிட்டி பவர், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. நெய், அதில் 108 விதமான சக்தி பொருள்கள் இருக்கு. இந்த மூணையும் சேர்த்து கலக்கி அச்சதையாக வைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பூ, வெண்மை நிறமான வாசனை கொண்ட பூவாக இருக்க வேண்டும். அதாவது மல்லிப்பூ, முல்லைப்பூ, இப்படி வெண்மை நிறமாக வாசனை தரக்கூடிய பூவாக இருக்க வேண்டும். பூவோட பர்பஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, பூ வந்து அங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே ஈர்த்து கொள்ளும். சரிங்களா? இந்த பூ வந்து மறுபடியுமே பயன்படுத்தக்கூடாது, தலையில் வைக்கிறது கூடாது. சரிங்களா? ஓரம் கட்டி ஏதோ ஒரு கவர் கட்டி எடுத்து ஒரு ஓரமாக போட்டுறணும். சரிங்களா? இந்த மூன்றையும், அதாவது ஒரு காயின், கொஞ்சோண்டு அச்சதை, கொஞ்சோண்டு பூ, இப்படி ஒரு முறை மந்திரம் சொல்லும்போது இதை மூன்றையும் எடுத்து இப்படி அர்ப்பணம் செய்வது போல பக்கத்தில் ஒரு தட்டோ இல்லை பேப்பரோ வைத்து அதில் போடவும். மெயினாக பார்த்துக்கோங்க, அர்ப்பணம் செய்வது போல. சரிங்களா? இப்படி 108 முறை எடுத்து போடவும். சரிங்களா? காயினிலும் அரிசியிலும் சக்தி அபரிவிதமாக சேர்ந்துவிடும். அந்த அரிசியை நீங்கள் மீண்டும் உணவில் பயன்படுத்தி கொள்ளலாம். ஏனென்றால் அரிசியானது பாசிட்டிவ் எனர்ஜியை மட்டும்தான் உள் இழுக்கும். அடுத்ததாக குத்து விளக்கு. இதற்கு நெய் மற்றும் பஞ்சு திரியைத்தான் பயன்படுத்த வேண்டும். 5 முகங்களில் ஏதோ ஒன்று எரிந்தாலும் பரவாயில்லை, இல்லை என்றால் 5ம் எரிந்தால் மிகச் சிறப்பு. காமாட்சி அம்மன் விளக்கை கூட பயன்படுத்தி கொள்ளலாம். ஆக விளக்கு எரிய வேண்டும்.
விளக்கு என்பது தேவையற்ற சக்திகளை விளக்குவதால் இதுக்கு பேர் விளக்கு. பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கக்கூடியது. அது நெய்யிலிருந்து வருவதினால் அதற்கு இன்னும் வைப்ரேஷன் அதிகம். அடுத்ததாக இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் விதம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், இந்த சங்கல்பத்தில் வருகின்ற மந்திரத்தில் பீஜாட்சரம் இருக்கும், 52 பீஜாட்சரங்கள் இருக்கும். இதை உச்சரிக்கின்ற பொழுது நமது உயிர் ஆற்றலை ஸ்டிமுலேட் பண்ணி பிரபஞ்ச எனர்ஜியோடு கனெக்ட் பண்ணுகிற சக்தி இந்த மந்திரங்களுக்கு இருக்கு. இந்த மந்திரம் சரியாக சொன்னால் முழு பயன் கிடைக்கும். தவறுதலாக சொன்னால் பாதிப்பு எதுவும் கிடைக்காது, கொஞ்சம் பலன் கம்மியாக கிடைக்கும், அவ்வளவுதான். சரியாக சொல்வதென்பது மந்திரத்தை ஏற்ற இறக்கத்துடன் எழுத்துக்களை குறுக்கி விரித்து இழுத்து சொல்ல வேண்டும். இந்த மந்திர உச்சாரணம் சரியாக இருக்க வேண்டும். வேண்டுமென்றால் மகரிஷி சொல்கின்ற இந்த மந்திர உச்சரிப்பை நல்லா கவனிங்க. பிறகு அதனுடன் சொல்லி சொல்லி கொஞ்ச நாள் பழகுங்க. அப்புறம் நல்லா உள் வாங்கிய பிறகு நல்லா ஃப்ளோவாக சொல்லுங்க. இந்த சங்கல்பம் பண்ணும்போது முன்னாடி உட்கார்ந்திருப்பவர்கள் வாய்ஸ் அதிகமாக இருக்க வேண்டும். ஏனன்னா பின்னாடி உட்கார்ந்திருப்பவங்க கொஞ்சம் வேகமாக கூட்டி குறைச்சாங்கன்னா இந்த மந்திரத்தினோட பலன் கிடைக்காது. சரிங்களா? அப்போ முன்னாடி இருக்கிறவங்க நல்ல ஒரு ரிதமாக சொல்லும்போது இது முழு பலனை கொடுக்கும். அடுத்ததாக எப்படி செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். இதை செய்யும் முன்னர் புற தூய்மை அகத்தூய்மை மிக அவசியம். அதாவது குளித்துவிட்டு இந்த மந்திரம் சொல்லக்கூடிய இடத்த, நம்ம உட்கார்ற இடத்த சுத்தம் செய்து ஒரு பூஜை நடத்துவது போல் வைத்துக்கொள்ள வேண்டும். அதே போல நம்முடைய அகம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், கெட்ட எண்ணங்கள் கெட்ட குணங்கள் இல்லாமல் அகம் தூய்மையாக இருக்க வேண்டும். அதுவும் தியானம் செய்பவர்கள் இதை சொல்லும் பொழுது அபரிவிதமான பயனை அடைவார்கள். இந்த மந்திரத்தை துரியத்தில் இருந்து சொல்வது என்பது சிறப்பு. இன்னும் சக்திகளம் சிவகலத்தில் நின்று சொல்வதென்பது மிக சிறப்பு. சக்திகளம் என்பது பிரபஞ்ச அளவிற்கு விரிந்து செல்வது. சிவகலம் என்பது இறைநிலையோடு இணைந்து சொல்வது. மகான்கள் இந்த நிலையில்தான் சொல்வார்கள். அடுத்ததாக மகரிஷி பிளஸ்ஸிங் பண்ணுற மாதிரி ஒரு போட்டோ, நம்ம கீழே உட்கார்றதுக்கு ஒரு விரிப்பு, பால் பாயாசம் இல்லை பாசிப்பருப்பு பாயாசம் ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் குத்து விளக்கு, இல்லையா 2 தட்டோ இல்லை 2 பேப்பரோ, 108 காயினு, பூ, அச்சதை, தேங்காய், வெத்தலை, பாக்கு இதெல்லாம் அவசியம் இல்லை. சாமிஜி வச்சிருக்காரு, நம்மளுக்கு அவசியம் இல்லை. எல்லாம் வைத்துக்கொண்டு தவம் செய்வது போல் அமர்ந்து தவம் செய்யும் முன் சொல்லக்கூடிய இடத்தூய்மை, அருட்காப்பு எல்லாவற்றையும் சொல்லி ஆகினை துரியம் சென்றவிடம் துரியத்திலிருந்து இந்த மந்திரத்தை சொல்லவும். தவம் பயிலாதவர்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி சொல்லவும். என்ன நோக்கத்திற்காக செய்கிறீர்களோ அதை மனதிலே நல்ல ஆழமாக பதிவு வைத்துக் கொள்ளவும். வார்த்தைகளை சரியாக உச்சரிக்க வேண்டும். 108 முறை சொல்லி முடித்தவுடன் இந்த மந்திர வார்த்தைகளை மூலாதாரத்திலே உள்வாங்கிக் கொள்ளவும். மனம் சாந்தியிலே வைத்து கொள்ள வேண்டும். பிறகு தவம் முடிக்கும்போது என்ன வார்த்தைகளை பயன்படுத்துகின்றோமோ அதே வார்த்தைகளை பயன்படுத்தி சங்கல்பத்தை நிறைவு செய்து கொள்ளவும். நன்றி. வாழ்க வளமுடன்.